வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அஜித்குமார் வயிற்றில் இருந்தது என்ன? கேட்கவே பதறுதே, பிரேத பரிசோதனை அறிக்கையில் ஷாக், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கில் பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியாகியுள்ளது. மரணத்திற்கு முன் மிக மோசமாக போலீசார் மூலம் அவர் கொடுமைப்படுத்தப்பட்டு அம்பலம் ஆகி உள்ளது. பிரேத பரிசோதனை அறிக்கையில் 12 சிராய்ப்புகள், பெரும்பாலும் மேல் உடலில் மற்றும் தலை முதல் கால் வரை 44 காயங்கள் இருந்தன. இந்த காயங்கள் 9 சென்டிமீட்டர் முதல் 23 சென்டிமீட்டர் வரை நீளமாக இருந்தன. மேலும் அவை தசை ஆழ அல்லது எலும்பு ஆழம் வரை சென்று பல்வேறு திசைகளில் ஒன்றுடன் ஒன்று கலந்திருக்கின்றன. இடது கையில் 3 இடங்களில் சிகரெட் சூடு, மூளையில் 2 இடங்களில் இரத்த கசிவு, மண்டை ஓட்டின் இரு பக்கங்கள், நடுமண்டை தலைப்பகுதியில் முழுவதுமாக கட்டையால் அடித்த காயம் வெளியானது. அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கை. நாக்கை கடித்ததை போன்ற நிலை, தலையில் அடிபட்டதால் வலிப்பு, கண்கள் சிவந்து வீங்கியுள்ளன, காதுகளில் இரத்த கசிவு, உடலில் 6 பெரிய காயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. மொத்தமாக உடலில் 50க்கும் மேற்பட்ட காயங்கள், இதயத்தில் 2 இடங்களில் இரத்த கசிவு, கல்லீரலில் இரத்த கசிவு ஆகிய அவருக்கு ஏற்பட்டு உள்ளன. லத்தி போன்ற பொருள்களினால் ஏற்பட்ட காயங்கள் அதிகப்படியாக உள்ளன. 50க்கும் மேற்பட்ட காயங்களில் 45 ஆழமான காயங்களாக இருந்தன. வலி, இரத்தம் இழப்பு அல்லது காயம் காரணமாக மரணத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு கடுமையானதாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார். மேலும் இடது வென்ட்ரிக்கிளின் பின்புறம் சுவரில் பெட்டக்லிக்ஸ் இரத்த கசிவுகள், இந்த இதயத்தின் உச்சியில் 3 × 5 சென்டிமீட்டர் பாதிக்கப்பட்ட பகுதி, குறுகிய கரோனரின் மஸ்டிக் ஆஸ்டியா மற்றும் பெருநாடியாவின் வேரில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. இதையெல்லாம் அவரின் மரணத்திற்கு காரணமாகியுள்ளது. வயிற்றில் 220 மில்லி பழுப்பு நிற திரவம் மற்றும் 100 கிராம் பாரிஷ்லிங் செரித்த அரிசி இருந்தன. ஆனால் பெரிய குடல் காலியாக இருந்தது. இதனால் அவர் நீண்ட நேரம் சாப்பிடாமல் இருந்திருக்கலாம். காயங்களின் அமைப்பு ஒரே பகுதிகளில் பல முறை தாக்கப்பட்டதை காட்டுகிறது. இது ஒரு மிருகத்தனமான தாக்குதலை குறிக்கிறது. இளைஞர் அஜித்குமாரின் கஸ்டடி மரணம் வழக்கு இபிஎஸ்க்கு, அதாவது சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. அரசின் இந்த நடவடிக்கை முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. அஜித்குமாரின் இந்த மரண வழக்கில் இரண்டு விதமான விசாரணைகள் சிபிஐ மேற்கொள்ளும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடைபெற்ற காவல் மரணம் வழக்கு தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அஜித்குமார் என்ற இளைஞர் விசாரணைக்காக காவல்துறையினரால் அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். காவல்துறையினர் தாக்கியதால் தான் அவர் உயிரிழந்திருப்பதாக கூறி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினர்களும் தங்கள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து வெளியான பிரேத பரிசோதனை அறிக்கையில் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட 5 காவல்துறையினர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளனர். இந்த வழக்கின் தீவிரத்தை உணர்ந்து காவல்துறை உயரதிகாரிகள் விரைவில் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இந்த வழக்கின் விசாரணை சரியாக நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுப்பப்பட்டது. அப்பொழுது அஜித்குமார் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கும் ஆப்ஷனே இல்லை என்று தமிழக அரசு நீதிமன்றம் தெரிவித்தது. தமிழக அரசின் இந்த அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டை அடுத்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதற்கான தடையில்லா சான்றிதழை என்ஓசி தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.